வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாமா?
கருந்துளை 19. பாதுகாப்புத்துறை அமைச்சர் சத்யதேவின் அலுவலகத்தில் அந்த குளிரூட்டப்பட்ட கலந்தாய்வு அறையில் அகண்ட நீள்வட்ட மேசையின் மத்தியில் போடப்பட்டிருந்த இருக்கையில் நடுநாயகமாக முகத்தில் இறுக்கத்தை தத்தெடுத்தவாறு அமர்ந்திருந்தார் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சத்யதேவ் ரத்தோர். அவருக்கு இடது பக்கம் பாதுகாப்பு புலனாய்வு இயக்குநர் ஜெனரல் சுஜித் குமாரும் வலது பக்கம் துணை இயக்குநர் ராம் பிரசாத்தும் அமர்ந்திருந்தனர். மேலும் அந்த முக்கிய கூட்டத்துக்கு வருகை தந்திருந்த பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பின் பல்வேறு துறை இயக்குநர்களும் Defence Research and Development Organisation DRDO ஆங்காங்கே அந்த மேசையை சுற்றி அமரவும் தன் தொண்டையை கணித்து உதய் சிங்குக்கு பார்வையில் சமிக்கை தந்தார் சுஜித் குமார். அது புரிந்தது போல ஒரு தலையசைப்புடன் எழுந்து நின்ற உதய்சிங் தனது ஊடுருவும் பார்வையால் ஒருமுறை அனைவரையும் கூர்ந்தவர், லைட்ஸ் ஆஃப் என்ற நொடி விளக்குகள் அணைந்து அவர்கள் முன் விரிந்தது ஒளி உருவப் படிவு திரை, ப்ரொஜெக்டர் ஸ்கிரீன். அதன் முன்பு நின்று, ஒரு தேசத்தை ஸ்தம்பிக்க வைக்கணும்னா அவங்க சேட்டலைட்ஸை தாக்குனா போதும். காரணம், அவங்க சேட்டலைட் படங்களும் தகவல்களும் சேதமானா அந்த தேசத்தோட ராணுவம் கூட பதிலடி கொடுக்க முடியாது என பேசிய உதய்சிங்கின் பேச்சு அனைவரின் கவனத்தையும் கட்டி போட்டது. பொதுவாக செயற்கைக்கோள்களின் ஓய்வில்லாத உழைப்பில்தான் நம் தேச பாதுகாப்பு, ராணுவ தகவல் தொடர்பு, ஏவுகணை செயல்பாடு என்று அனைத்தும் அடங்கி உள்ளது என்பதை அந்த அதிகாரிகள் அறியாதவர்கள் அல்ல. ஆயினும் அமைதி காத்தனர். நம்ம நாட்டு army, navy, air force world famous. நம்ம ஆர்மியோட வர்ச்சுவல் ரியாலிட்டி அட்டாக்கை முறியடிக்க சைபர் செக்யூரிட்டி டீம்ஸ் இருக்கிறது போல ஸ்பேஸ் அட்டாக்ஸ், அதாவது விண்வெளி தாக்குதலை லான்ச் பண்ணவும் தடுக்கவும் நம்ம இந்தியாவோட புதிய நம்பிக்கை தான் மிஷன் சக்தி என்றவரின் பார்வை இப்போது பாதுகாப்பு அமைச்சர் சத்யதேவையும் இயக்குநர் ஜெனரல் சுஜித் குமாரையும் தொட்டு மீண்டது. அப்போது அவரின் பேச்சை ஆமோதிக்கும் வகையில் இடை புகுந்து பேச ஆரம்பித்தார் DRDOவின் இயக்குநர்களில் ஒருவர். சார், அமெரிக்கா, பிரான்ஸ், ரஷ்யாலாம் நாம முப்படைகளை வச்சிருக்கிற மாதிரி ஸ்பேஸ் போர்ஸையும் ஒரு பிரிவாகிட்டாங்க. அந்த வரிசையில 2016ல சைனாவும் சேர்ந்தாச்சு.
என கூறினார். மேலும் எதிரி நாட்டு செயற்கைக்கோள்களை துல்லியமாக கண்டுபிடித்து தாக்க நாமும் மிஷன் சக்தியை உருவாக்கி கொண்டிருப்பதாக பெருமிதம் பொங்க பேசினார். அதை ஆமோதித்த DRDOவின் இன்னொரு துறை இயக்குனர், நம்ம மிஷன் சக்தி ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு சார், இன்னும் 3 மாசத்துல வெற்றிகரமா டெஸ்டிங் முடிச்சு லான்ச் பண்ணிடலாம் என உறுதியளிக்கும் விதமாக கூறினார். அவர்கள் பேச்சை அமைதியாக கேட்டுக் கொண்டிருந்தவர் அந்த திரையில் அன்று காலை தங்கள் பாதுகாப்பு புலனாய்வு நிறுவனத்தின், அதாவது டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, மற்றொரு துறையான பாதுகாப்பு பட செயலாக்கம் மற்றும் பகுப்பாய்வு மையத்தின், அதாவது defence image processing and analysis centre தலைமை அதிகாரி சமர்ப்பித்த சைனீஸில் பேசப்பட்ட சில ஒலிப்பதிவுகள், மறைக்குறியாக்கம் செய்த செயற்கைக்கோள் பட தகவல் பரிமாற்ற காணொலிகளை, அதாவது encrypted satellite image transmission videos, அதை ஓடவிட்டார். அந்த அந்நிய மொழியில் இருந்த ஒளிப்பதிவுகளில் கூறப்பட்ட தகவல் புரியாது கூட இருந்தவர்கள் கேள்வியாக பார்த்தனர். அது புரிந்த ராணுவத்துறையின் அந்தரங்க மொழிபெயர்ப்பாளன் உதய்சிங்கின் கண் அசைப்பில் இந்தியாவின் செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணையான anti satellite ASAT weapon mission சக்தியை பற்றிய தகவல் பரிமாற்றத்தை அவர்களுக்கு மொழிபெயர்த்து விளக்க ஆரம்பித்தான். அதை கேட்ட அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் பேரதிர்ச்சி தாண்டவமாடியது. அந்த அதிகாரிகளின் முதல் கட்ட அதிர்ச்சி விலக காத்திருந்த சுஜித் குமார் வங்கக்கடலில் மிஷன் சக்தியிடம் இரண்டாம் கட்ட சோதனைகள் நடந்தபோது ஒரு கண்காணிப்பு செயற்கைக்கோள் நம் நாட்டின் எல்லைக்குள் ஊடுருவியதாகவும் அதை பற்றி தொடர்ந்து விசாரித்து வருவதாகவும் கூடுதல் தகவல்களை பகிர்ந்தார். அதைத் தொடர்ந்து மிஷன் சக்தியை அழிச்சு அபார்ட் பண்ண எதிரி நாடுகளும் போட்டியாளர்களும் சதி திட்டத்துல ஈடுபடுறதா வந்த தகவலை சொல்லி உங்களெல்லாம் எச்சரிக்கத்தான் இந்த மீட்டிங் என உரைத்த சுஜித் குமாரிடம் எப்பாடு பட்டேனும் மிஷன் சக்தியை வானில் செலுத்த தங்களால் முடிந்தவற்றை செய்வோம் என அதிகாரிகள் அனைவரும் உறுதி தந்தனர். இவை அனைத்தையும் ஒருவித சிந்தனை படர்ந்த முகத்துடன் பார்த்து கொண்டிருந்த அமைச்சர் சத்யதேவ் மௌனத்திரை விலக்கி, இந்த மிஷன் சக்தி நாட்டோட தொழில்நுட்ப வளர்ச்சி மட்டும் இல்ல, கௌரவமும் கூட. இந்த செயற்கைக்கோள்கள், அதாவது சேட்டலைட்ஸ், அதை தாக்கும் தொழில்நுட்பம் வச்சிருக்கிற நாட்டோட செயற்கைக்கோள்களை பிற நாடுகள் பின் விளைவுகளுக்கு அஞ்சி தாக்காது. அந்த வரிசையில நம்ம இந்தியாவும் கூடிய சீக்கிரம் தடம் பதிக்கணும் என கண்களில் புத்தொளியுடன் கூறினார். இறுதியாக ஒரு கடின குரலில், So let's arrange a special force. It's about the national pride. இதுல எந்த தப்பும் நடக்க நாம அனுமதிக்க கூடாது என்று தன் பேச்சை முடித்துக் கொண்டார். அதை தலையாட்டி அனைவரும் ஆமோதித்தனர். இந்த கலந்தாய்வு கூட்டத்தை தொடர்ந்து பாதுகாப்பு புலனாய்வு இயக்குநர் ஜெனரல் சுஜித் குமார் சூழ்நிலையின் தீவிரத்தன்மை உணர்ந்து இந்திய ஆயுதப்படைகளின் தலைமை அதிகாரியுடன் ஆலோசனை நடத்தினார்.
இதுபோன்ற பிரத்யேக செயல்பாடுகளுக்கு எந்த பிரிவை பரிந்துரைக்கலாம் என்ற ஆலோசனை இறுதியில் நடந்தது. Marine commando force the Marcos எனப்படும் பயிற்றுவிக்கப்பட்ட சிறப்பு கடற்படையினரை இதில் ஈடுபடுத்த முனைந்தனர். அதில் why them particularly என கேள்வி எழுப்பிய சுஜித்திடம், why not them mister Sujith என கேள்வியால் பதில் தந்தார் கடற்படை தலைவன் ரிச்சர்ட் மேத்யூ தனது மிடுக்கு நிறைந்த குரலில். நோ ஒஃபென்ஸ், பட் மத்த ஆயுதப்பட பிரிவு ஆள் சேர்ப்பு மாதிரி இல்ல எங்க மார்க்கோஸ் டீம் என ஆரம்பித்தவரின் கண்களில் ஒரு சிறு கர்வம் இருக்கத்தான் செய்தது. அதில் சுஜித்தின் புருவம் உயர்ந்தது. We are tough. எங்க ஆளுங்க கடல், காத்து, நிலம்னு எல்லா என்விரான்மெண்ட்லயும் ஆபரேட் பண்ணக்கூடிய எஃபிஷியன்சி உள்ளவங்க. அதுக்காக நேவி ட்ரைனிங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்ச 20 வயசு செயலர்ஸ தனியா தேர்ந்தெடுத்து 3 வருஷம் தனி ட்ரைனிங் தருவோம் என தங்கள் வீரர்களின் சிறப்பை விவரிக்க ஆரம்பித்தார் ரிச்சர்ட். முதல் மாதத்திலேயே தினமும் 20 கிலோமீட்டர் ஓட்டமும் 60 கிலோ சுமையை தூக்கி நடக்கும் இரவு நேர மலையேற்றம் என கடின உடல் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர்களில் வெறும் 50% வீரர்களே அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவர். அப்படி சென்றவர்களுக்கு சிறப்பு போர்முறை தொழில்நுட்பம், எதிராளிகளிடம் நயமாக பேசி துப்பு துலக்குவது, பாராசூட் விழல் பயிற்சி, ஆழ்கடல் டைவிங் பயிற்சி என்று அனைத்தும் கற்றுத்தரப்படும். இவை அனைத்திலும் திறம்பட முடிப்பவர்களே மார்க்கோஸ் கமாண்டோவாக முடியும் என ரிச்சர்ட் சொல்லி முடிக்கும் போதே, இவர்களை விட இந்த செயல்பாட்டுக்கு பொருத்தமானவர்கள் யாரும் இருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்திருந்தார் சுஜித். ஒரு வழியாக மார்க்கோஸ் படை முன்னிருந்து செயல்பட ஏனைய படைகள் அவர்களுக்கு பக்க பலமாக துணை இருக்க உதவ முடிவானது. ஆலோசனை கூட்டம் முடிய தனது அலுவலகத்துக்கு வந்த ரிச்சர்ட் மேத்யூ சந்தீப் சில நாட்களுக்கு முன்பு தனக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார். தனக்கு அனுப்பிய குறுஞ்செய்தியோடு சரி, அதன் பிறகு சந்தீப்பிடமிருந்து எந்த தகவலும் வராததில் ரிச்சர்டின் மனம் தளர ஆரம்பித்த வேளை அவரின் அறை வாயிலில் மே கமிங் சார் என கேட்டுக்கொண்டு உள்ளே நுழைந்தான் சந்தீப் மேனன். தனது மனக்குழப்பத்திற்கு காரணமானவனை இன்முகமாக வரவேற்றவர் நேராக, நீங்க அனுப்பின தகவல் உண்மையா என தீர்க்கமான குரலில் கேட்டார். பதிலுக்கு ஒரு புன்னகை உதிர்த்து கோப்பு ஒன்றை நீட்டினான் சந்தீப். அதை வாங்கி புரட்டிய ரிச்சர்டின் விழிகள் அகண்டு விரிந்தன. ஆனால் அடுத்த நிமிடமே, அவன் ஒருவேளை இறந்திருந்தா என்றவரின் பீடிகையில் துணுக்குற்றான் சந்தீப். அடுத்த நொடி சுதாரித்து, அதுவும் தேஷாவன கோவா நெருங்குற சமயத்துலதான் ஷூட் பண்ணாங்க. இறந்திருந்தா இந்நேரம் கடற்கரை ஓரம் பிணமா ஒதுங்கிருப்பானே. இப்ப வர அப்படி எந்த தகவலும் நமக்கு வரல சார். எனக்கு என்னமோ அவன் உயிரோட வருவான்னு தோணுது என நம்பிக்கையின் வலிமையுடன் பேசினான் சந்தீப். அவன் வார்த்தைகளை மெய்ப்பிக்கும் வண்ணம் ரிச்சர்டின் கைபேசி அதிர்ந்து ஒளிர்ந்தது. ஒரு புது எண்ணிலிருந்து மோர்ஸ் குறியீட்டில் ஒரு குறுஞ்செய்தி உள்பெட்டியில் எட்டி பார்த்தது. 1837 சாமுவேல் மோர்ஸ் என்பவரால் தந்தி முறை தொடர்புக்காக வடிவமைக்கப்பட்டது. இது அவசர காலத்தில் பேசும் தகவல் தொடர்பு உதவியில் இன்றும் பயன்படுகிறது.
ஒரு புருவ சுளிப்புடன் அந்த குறியீட்டு தகவலை மொழியாக்கச் செயலியில், அதாவது மோர்ஸ் கோட் டிரான்ஸ்லேட்டரில் பதித்தார். அது சொன்ன செய்தியை முழுதாக படித்தவரின் கண்கள் சற்றே கலங்கியது. அவரையே கவனித்துக் கொண்டிருந்த Sandeep, sir you all right என சந்தேகமாக கேட்டான். ஆ, நத்திங் என தன் முகத்தை அழுந்து துடைத்தவர், சரி சந்தீப், முதல்ல அவன் உயிரோடையோ பிணமாகவோ கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் மத்ததை பார்க்கலாம் என பட்டும் படாமல் பேசி அனுப்பினார். தான் கண்ணில் பார்த்து ஊர்ஜிதப்படுத்தாதவரை தனக்கு வந்த குறுஞ்செய்தியை கூட அவர் முழுதாக நம்ப தயாராக இல்லை. மேலும் சந்தீப் விடைபெறும் முன், ஷூட் பண்ண ஏஜென்ட் பேரு என்ன சொன்னீங்க என வினவினார். Special agent Deesha Thirumaran sir, நம்ம டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோட சீஃப் உதய் சிங் சாருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க என்ற பதிலுடன் அவர் கேட்காத தகவலையும் தந்துவிட்டு நகர்ந்தான் சந்தீப். அனைத்தையும் கேட்டுக்கொண்டவர் சந்தீப்பின் தலை மறைந்ததும் அவசரமாக தன் தனிப்படை கைபேசியில் யாரையோ அழைத்தார். நீண்ட நேர கைபேசி அழைப்புக்கு பின்னர், ஹலோ வைஷாலி here என்ற பெண் குரல் ரிச்சர்டின் செவியை நிறைத்தது. குட் நியூஸ் வைஷாலி என்றவர் சந்தீப் தந்த தகவல்கள் தொடங்கி சில நொடிகளுக்கு முன் தனக்கு வந்த மறைக்குறியாக்க செய்தி வரை ஒன்று விடாமல் சொல்லி முடித்தார். அவர் பேசி முடிக்கும் வரை எதிர்ப்பக்கத்தில் கனத்த அமைதி நிலவியது. ரிச்சர்ட் உரைத்த அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த வைஷாலியின் விழிகள் தன்முன் மாட்டப்பட்டிருந்த ஆளுயர புகைப்பட சட்டத்துக்குள் உறைந்து நின்ற ராணுவ அதிகாரியையே வெறித்தது. வைஷாலி, லைன்ல இருக்கியா என்றவரின் கேள்விக்கு பதிலுக்கு ஹம் என தொண்டை அடைக்க ஒற்றை வார்த்தை மட்டுமே பதிலாக வந்தது. அதைத் தொடர்ந்து இயந்திரமான குரலில், திரும்பி வந்திருக்கிறது வாமனோட தேச துரோகியா இல்ல நம்ம மார்க்கோஸ் கமாண்டவன் தெரியாம நம்பிக்கையை வளர்த்துக்காதீங்க. சோ let's be alert என தன் மனதை மறைக்காமல் பேசினார். அதை கேட்ட ரிச்சர்ட் சற்று நிதானமடைந்தார். First let him prove his worth என தனக்குத்தானே முணுமுணுத்துக் கொண்டார். என்றாலும் வைஷாலியின் பேச்சு அவரை அதிரத்தான் செய்தது. எனினும் திரும்பி வந்தவன் திருந்தி வந்தானா என்ற வினா அவர்கள் அனைவரது மனதையும் ஆட்டி படைக்க ஆரம்பித்திருந்தது. அன்று மதியத்திலிருந்து தீஷாவுக்குள் இத்தனை நாட்களாக சிகிச்சை, மனநல ஆலோசனை மூலம் ஒரு மாதிரி அமைதிப்படுத்தி இருந்த மனதின் உணர்வுகள் மீண்டும் அவளை உருக்குலைக்க ஆரம்பித்திருந்தது. அன்று காலை நடந்த நிகழ்வுகளின் நிழபிம்பம் வேறு பேட்டாவுடனான தனது முதல் சந்திப்பை நினைவு கூற வைத்திருந்தது. தான் உட்கொள்ளும் மாத்திரைகள் தீர இருப்பதை கவனித்தவள் அதை வாங்கி வர எண்ணி மருந்தகம் செல்ல ஆயத்தமானாள். ஏனோ உடன் வருவதாக சொன்ன திலீப்பை தவிர்த்து தனியாக புறப்பட்டாள். மருந்தகம் விட்டு வெளியே வந்தவளின் செவியை நெரித்தது அங்கே கூடியிருந்த சிறு கூட்டத்தின் நடுவே ஒலித்த குரல். அதில் அப்படியே ஸ்தம்பித்து நின்றாள் மங்கை.
ஞான் அறியாத செய்து சமைக்கிற சாரே என குரல் கெஞ்சியது. அதைத் தொடர்ந்து கோட்டத்துக்குள் இருந்து கேட்ட, தெட்டு செய்து நீங்களானு பக்ஷ அவரை குட்டப்படுத்தக்கா என கீழே விழுந்து கிடந்த முதியவர் ஒருவரை காட்டி கத்திக் கொண்டிருந்தான் வர்ணன். வர்ணன் இறுதிக்கட்ட சிகிச்சையை துரிதப்படுத்த எண்ணிய நாராயணன் கொன்னூரிலிருந்து வந்து இருந்த சக வைத்திய நண்பனை சந்திக்க வர்ணனுடன் என்ஃபீல்டில் வந்தார். வந்த இடத்தில் தனது சிகிச்சை மையத்துக்கு தேவையான பொருட்களை வர்ணனை வாங்க சொல்லிவிட்டு தன் நண்பனுடன் பேச போனார். அவர் கூறிய பணியை முடித்த வர்ணனின் கண்களில் அப்போது பார்த்து தீஷாவின் வாகனம் பட்டது. இது நம்ம சக்கப்பழத்தோட வண்டியாச்சே, வண்டி இருக்கு, நம்ம ஆளக்கானோம் என விழிகளால் அந்த சுற்று வட்டாரத்தை துழாவ ஆரம்பித்தார். அப்போது அவன் பார்வையில் சாலையில் அதிவேகமாக வந்த வண்டியில் அடிபட்டு விழுந்த முதியவர் பட்டார். இடித்தவன் நிற்காமல் செல்ல தனது ராயல் என்ஃபீல்டில் விரட்டி சென்ற வர்ணன் தனது வாகனத்தை இடையில் நிறுத்தி தடுத்தான். முதலில் தன்மையாக பேசிய வர்ணனின் பேச்சை மதிக்காமல் பணம் பிடுங்க நாடகம் நடக்கும் என்று கார்காரன் உரைக்க ஒரு நிமிடம் வர்ணனுக்குள் இருக்கும் பீட்டா எட்டி பார்த்தான். வேட்டையாடும் புலியின் சாயலை வர்ணனின் கண்களில் கண்ட கார்காரனின் உள்ளத்தில் குளிர் எடுத்தது. வர்ணனின் குரலில் எட்டி பார்த்த தீஷாவுக்கு அவனது பாதி முகம் மட்டும்தான் தெரிந்தது. அதிலும் வர்ணனின் கரியறின கண்கள் தன் நினைவில் குடிகொண்டிருந்தவனின் சாம்பல் நிற கருமணிகளில் இருந்து வித்தியாசமாக இருந்தது. மனதின் உணர்வுகளை பந்தாடியது. வரம்பு மீறி பேசிய கார்காரனின் கழுத்தை நெரித்த வர்ணனின் ஆக்ரோஷத்தில் தீஷாவின் இதழ்கள் கடோத்கஜன் என முணுமுணுத்தது. அதை உணர்ந்தாற்போல் வர்ணன் தீஷா இருக்கும் திசை நோக்கி திரும்பினான். அதற்குள் பிரவீனிடமிருந்த அழைப்பு வர அதை ஏற்று அங்கிருந்து ஓரமாக ஒதுங்கினாள் தீஷா. அவளை காணாவிடனும் தன்னவளின் இருப்பை உணர்ந்தவன் அவன் கைகளில் சிக்கியிருந்த கார்காரனை விடுவித்து அந்த முதியவரை மருத்துவமனை அழைத்து செல்ல கட்டளையிட்டான். வெட்டால் போதும் என்று அந்த கார்காரனும் பவ்யமாக வர்ணனின் பேச்சுக்கு உடன்பட்டான். அதற்குள் நாராயணனும் அங்கு முகத்தில் பெரும் தெளிவுடன் வந்து சேர்ந்தார். அவரிடம் விழிகளால் செய்தி கேட்ட வர்ணனிடம், சீக்கிர குன்னூருக்கு போகணும் வர்ணா, தயாராவுகா என அவன் முதுகை தட்டி உரைத்தார். அவரிடம் அதை பற்றிய விவரம் கேட்டவாறு தனது இருசக்கர வாகனத்தில் ஏறி அமர்ந்து தலைக்கவசத்தை அணிந்தான் வர்ணன். இக்காட்சியை ஒரு மரத்தடியில் இருந்து கண்ட தீஷா அவசரமாக, சரி பிரவீன், நான் அப்புறம் பேசுறேன் என இணைப்பை துண்டித்துவிட்டு அவனை நோக்கி வேகமாக நடந்தாள். அவனின் பக்கவாட்டு தோற்றம், குரல் என எல்லாம் பீட்டாவுடன் ஒத்து போனாலும் கருமணிகளின் நிற வேறுபாடு மற்றும் உடல் மொழியால் குழம்பினாள். அதுவும் அவன் ஒரு எளியவருக்காக நியாயத்தை தட்டி கேட்ட விதத்தை கண்ட மனம் இது நிச்சயம் பீட்டாவாக இருக்க முடியாது என்றது. நாராயணன் வண்டியில் ஏறி அமர்ந்ததும் வண்டியை உரும விட்டு கிளம்பியவனின் பார்வை வண்டி கண்ணாடியில் தெரிந்த பிம்பத்தை ஆசை பொங்க விழிகளால் வருடியது. தன்னை திருட்டுத்தனமாக மரத்துக்கடியில் நின்று பார்த்து கொண்டிருந்தவளை, சக்கப்பழம், நீ எனக்கு கிடைச்சிட்டா போதும், மத்த எல்லாத்தையும் சமாளிச்சிடுவேன்.
என மானசீகமாக ஏக்க பெருமூச்சு விட்டான். அவளுக்குள் இருந்த எதுவோ ஒன்று உந்தி தள்ள அவனை தன் காரில் ஏறி பின் தொடர்ந்தாள். தேவ வைத்யாவின் முன் நின்ற வண்டியிலிருந்து நாராயணன் இறங்கி செல்ல வண்டியின் இடது பக்க கண்ணாடி வழியாக தன்னை தொடர்ந்த தீஷாவின் வாகனத்தை கவனித்து விட்டான் நாயகன். சக்கப்பழம், பின்னாடியே வால் பிடிச்சிட்டு வந்துட்டியா? சேட்ட இரு வர என எண்ணியவன் தன் வண்டியை திருப்பிக் கொண்டு நேராக சென்று அவள் கார் அருகே படீரென்று பிரேக் அடித்து நிறுத்தினான். அவள் வண்டியின் கண்ணாடியை டக் டக் என்று விரல் கொண்டு தட்டவும் தட்டு தடுமாறி கண்ணாடியை கீழே இறக்கினாள். அவளிடம் சாதாரணமாக, சேச்சி இது நோ பார்க்கிங் ஆனு, வண்டியே தள்ளி பார்ச்சேயுகா என தன் தலை கவசத்தை கழற்றாமல் சொன்னாள். தனது விழிப்பின் குழப்பத்துடன் என்னது என வாய்விட்டே முனகியவளின் முகபாவனையில் சிரிப்பை அடக்க படாது பாடப்பட்ட வர்ணன் கண்ணுக்கு கண் பார்க்காமல் சிட்டாக பறந்து சென்றான். அவனை அருகில் கண்ட தீஷாவின் உணர்வுகள் புத்துயிர் பெற முயன்றாலும் இவன் நடிக்கிறானோ என்ற எண்ணம் மனதில் துளிர்த்தது. அத்தோடு சிந்தையில் சென்ற வாரம் திலீப் தன்னிடம் பரபரப்பாக உரைத்த சம்பவம் ஒன்று வந்து போனது. அன்று கால் வலியால் அவதிப்பட்ட சுந்தரி வழக்கமாக நாராயணன் வைத்தியரிடம் மருந்தும் கால்வழி தைலமும் வாங்க திலீப்பை துணைக்கு அழைத்து சென்றார். அப்போது தன் குடிலில் முன் நின்ற என்பீல்டில் ஏறி அமர்ந்த வர்ணன் தலைக்கவசத்தை மாட்டியவாறு வண்டியை உதைத்து கிளப்பிச் சென்றதைக் கண்டு வாய் பிளந்தார் திலீப். ஒன்றுக்கு இருமுறை கண்களை அழுத்தி துடைத்து பார்த்தவன், பீட்டா சார் என கத்தி அழைத்தான். ஆனால் அது உரியவனின் காதில் விழாது உள்ளே சுந்தரிக்கு வைத்தியம் பார்த்துக் கொண்டிருந்த நாராயணனின் செவியில் விழுந்தது. அவன் வர்ணனை வேறு ஏதோ பெயர் சொல்லி அழைத்ததில் எச்சரிக்கை அடைந்தார் அவர். சத்தம் கேட்டு வெளியே வந்தவர், நீங்கள் ஆறான விളിக்கினது என எதுவும் தெரியாதது போல கேட்டார். அவரிடம் வண்டி ஓட்டு செல்லும் வர்ணனை காட்டி, அது என இழுத்தவனின் தோள் தட்டி, ஓ வர்ணனோ, அது என்ற சகோதரன் மானா என யதார்த்தமாக உரைப்பது போல அழுத்தி சொல்லிவிட்டு நகர்ந்தார். ஆனால் திலீப்பால் அதை நம்ப முடியவில்லை. இது என்னடா, மீச வச்சா சந்திர, மீச எடுத்த இந்திரன்னு ஒரே பித்தலாட்டமா இருக்கு என புலம்பவே ஆரம்பித்து விட்டான். மேலும் வீடு வந்து சேர்ந்த முதல் வேலையாக இது பற்றி தீஷாவிடம் தெரிவிக்கவும் செய்தான். ஓ அப்படியா என திலீப் சொன்னதை அலட்டிக் கொள்ளாமல் கேட்டுக்கொண்டாலே தவிர முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டவில்லை தீஷா. அதுவே திலீப்புக்கு எரிச்சலை தந்தது. அது மொத்தமும், யோ சிங்கு, ஊர்ல சிங்கிள் டீக்கு காசுலனாலும் நிம்மதியா இருந்தேன், இங்க மறுபடியும் இவன்கிட்ட மல்லு கட்டவாயா என்னை இவ்வளவு தூரம் அனுப்புன என உதயின் மீது பாய்ந்தது. இந்த சம்பவத்தையும் அந்த நொடி நினைவு கூர்ந்தவளுக்கு வர்ணன் மற்றும் பீட்டாவின் உருவ ஒற்றுமை தன்னை மட்டும் குழப்பவில்லை என்று தெளிவு பிறந்தது. உடனே பிரவீனை அழைத்து தன்னை போல திலீப்பும் பீட்டாவை ஒத்த உருவம் கொண்டவனை கண்டு குழம்பியதை உரைத்தாள். இருவரும் சொல்லி வைத்தது போல பேசியதில் திகிலுற்றான் பிரவீன். இன்னும் 2 நாள்ல உன் சந்தேகம் நிச்சயம் தீந்துரு தீஷா, அதுக்கு நான் பொறுப்பு என உறுதி தந்தவன் பீட்டாவை பற்றி துப்பு துலக்கும் பணியை நண்பன் ஒருவன் மூலம் வேகமாக முடுக்கிவிட்டான். மாயமானாய் வந்த மாரீசனிடம் ஏமாந்த சீதை போல பசுத்தோள் போர்த்திய புலியின் நடிப்பில் ஏமாந்த மங்கையின் குழப்பம்தான் தேருமா?
கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? எப்படிலாம் நம்ம பீட்டா போக்கு காட்டுறான்ல. நம்ம தீஷாவை கண்டுபிடிச்சிட்டா. ஆனா உண்மை அப்பட்டமா வெளிவர ரொம்ப நாள் ஆகாது இல்லையா? தொடர்ந்து கேளுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. பாய்.